Hi future doctors, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, அப்ராடில் வந்து MBBS வந்து எப்படி வந்து அட்மிஷன் வாங்குறது, ஸோ என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும், அதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஸோ அப்ராட் MBBS பொறுத்தளவில் இப்போ வந்து நீட் கட் ஆஃப் இந்தியாவில் வந்து குறைஞ்சிடுச்சு, சீட் கிடைக்கல, இல்லை செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் இருக்கு தான் கிடச்சிருக்கு, நான் ஃபேமிலி வந்து அந்த அளவுக்கு அஃபோர்டபுள் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்ராடில் MBBS வந்து நீங்கள் அட்மிஷன் ஈஸியாக வந்து வாங்கிக்கலாம். அது என்ன ப்ரொசீஜர் இருக்குது, எப்படி வந்து நம்ம அட்மிஷன் பண்ணணும்? மோஸ்ட் ஆஃப் தம் பார்த்தீங்கன்னா அந்த கன்சல்டன்சி ஏஜென்ட்ஸு இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க எந்த மாதிரி அட்மிஷன் ப்ரொசீஜர் பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்கள்ட்ட இருந்து ஒரு கமிஷன் வாங்கிட்டு, ஸோ யூனிவர்சிட்டியிலேருந்து உங்களுக்கு ஒரு கமிஷன் வாங்கிட்டு உங்களை வந்து அதிகமான ஃபீஸில் வந்து ஜாயின் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் தம் பார்த்தீங்கன்னா அந்த கன்சல்டன்சியை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். டைரெக்டாக வந்து காலேஜில் அட்மிஷன் போட ட்ரை பண்ணுங்கள். காலேஜில் வந்து எப்படி அட்மிஷன் போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸு அங்கே ஃபைனல் இயரோ தேர்ட் இயரோ இல்லை செகண்ட் இயரோ படிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை வந்து நீங்கள் அட்மிஷன் போடுறது ஈஸி, உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அது வேறு உங்களுக்கு காஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 லட்சத்துலேருந்து 4 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு சேவ் பண்ணலாம். அவங்க தான் வந்துட்டு உங்களுக்கு அந்த காலேஜ் அந்த யூனிவர்சிட்டியோட அந்த உண்மையான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ கன்சல்டன்சி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு 2 3 ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து மேக் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்கேமில் போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. ஸோ உங்களுக்கு டேரெக்டாக அட்மிஷன் பண்ணுறது எந்த யூனிவர்சிட்டி, ஈவன் இப்போ கிர்கிஸ்தான், கஜகஸ்தான், உஸ்பெகிஸ்தான் இந்த மாதிரி கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாகவே ஸ்டூடெண்ட்ஸ் மூலியமாக அட்மிஷன் வாங்குறது நல்லது. அந்த மாதிரி காண்டாக்ட் உள்ள காண்டாக்டு அந்த மாதிரி உங்களுக்கு அட்மிஷன் வேணும்னா நீங்கள் டேரெக்டாக வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ஏஜென்ட்ஸ் கிடையாது, டேரெக்டாக வந்து நம்ம அட்மிஷன் போட்டு லோ ஃபீஸ்லேயே, அதாவது அந்த யூனிவர்சிட்டியில் என்ன ஃபீஸோ அந்த அளவுக்குமே உங்களுக்கு அட்மிஷன் வந்து நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ கன்சல்டன்சியை வந்து மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். Thank you.